மறைந்த தேமுதிகவுடைய தலைவர் கேப்டன் அவர்களுக்கு வந்து மத்திய அரசு பத்ம பூஷன் விருது கொடுத்தாங்க. இந்த விருதை வந்து டெல்லியில் குடியரசுத் தலைவர் மாளிகையில் கடந்த 9ஆம் தேதி நடந்தது. இதுக்கு வந்து தேமுதிகவுடைய பொதுச் செயலர் பிரேமலதா விஜயகாந்தும் அவருடைய மகன் விஜய பிரபாகரன், அவருடைய சகோதரர் சுதீஷ், அவர் 3 பேரும் போயிருந்தாங்க. 3 பேரும் நிகழ்ச்சி போயிருந்தாங்க. அங்கே வந்து விஜயகாந்த் அவருடைய பேர் வந்து அழைக்கிறாங்க. நம்ம கேப்டன் அப்படின்வோம். அங்கே விஜயகாந்த் அப்படின்னு சொல்லி அழைச்ச உடனே அமைதியான முறையில் அவங்க போனாங்க. போய் அந்த இடத்துல விருது வாங்கினாங்க. அந்த விருது வாங்கின அந்த சம்பவம் வந்து இன்னைக்கு வந்து எல்லோரையும் வந்து கண்கலங்க வைத்தது அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு தமிழகத்தில் இருக்கிற தமிழர்கள் எல்லோரையும் வந்து அந்த இடத்துல விஜயகாந்த் இல்லையே, அந்த இடத்துல அந்த விருது வாங்குற போது அவர் கையில் வாங்க முடியலன்னு சொல்லி பல பேருக்கு வருத்தங்கள் இருந்தது. அந்த வருத்தங்கள் இருந்தாலும் அவருடைய மனைவி பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வாங்கும்போது சில வருத்தங்கள் வந்து நம்மளுக்கு வந்து காணாமல் போனது அப்படின்னு கூட சொல்லலாம். இன்னைக்கு அந்த விருது விஜயகாந்த் அவர்களுக்கு, கேப்டன் அவர்களுக்கு அந்த விருது கொடுத்த மத்திய அரசுக்கு நன்றியும் சொல்லிக்கிறோம். அதே மாதிரி வந்து அந்த விருதை பெற்றுக்கொண்ட தேமுதிக விஜயகாந்துடைய குடும்பத்திற்கும் நம்ம வந்து வாழ்த்துக்களும் சொல்லிக்கிறோம். இன்னைக்கு அந்த விருதுக்கு வந்து உருத்தானவர், அந்த விருதுக்கு வந்து தகுதியானவர் அப்படிங்கிறது வந்து விஜயகாந்த் மட்டும்தாங்க சார். இன்னைக்கு பல பேர்த்துக்கு அந்த விருதுகள் கொடுக்கலாம். அவங்க வந்து பண்ண சாதனைகளுக்கு தான் அந்த விருது கொடுப்பாங்க. ஆனால் இவர் செஞ்ச சாதனைகள் அப்படிங்கிறத விட அவங்க இருக்கிற தொழில் சார்ந்து அந்த சினிமா துறையோ மற்ற கலைத்துறையோ இருந்த அந்த தொழில் சார்ந்து அவங்க பண்ண சாதனைகளை தாண்டி சேவை அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கு. அந்த சேவை அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கு மட்டும்தான் உறுத்தாகும். ஏன்னா அவர் வந்தவங்களுக்கு எல்லோருக்கும் வந்து பசி ஆத்துறது, உணவு அப்படிங்கிறது வந்து ரொம்ப வந்து முக்கியமானதுங்க. அந்த உணவு வந்து ஒருத்தருடைய பசியை அறிஞ்சு அந்த பசியை போக்குற விஷயம் இருக்கு பார்த்தீங்களா, அவர் வந்து கடவுள் அப்படின்ட்டுவாங்க. அந்த மாதிரி தான் கேப்டன் அவர் வந்து கலிகாலத்தில் வாழ்ந்த கர்ணன் அப்படின்னு சொல்லலாம். அந்த கர்ணன் வந்து வாழ்ந்த காலத்தில் வந்து இவர் தான் கர்ணன் அப்படிங்கிற தெரியாத இந்த சமூகம் இப்போ வந்து அவர் மறைந்த பின்னாடி இவர் தான் கர்ணன் அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வந்திருக்கு. இந்த சமயத்தில் வந்து அவருடைய புகழ் அப்படிங்கிறது வந்து தமிழ்நாட்டில் இல்லைங்க, இந்தியாவில் மட்டும் இல்லைங்க, உலக அளவில் வந்து அவருடைய புகழ் பரவிக்கு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அதனால தான் வந்து இன்னைக்கு வந்து அவருடைய நினைவிடத்தை வந்து உலக சாதனை விருதோட கொடுத்துருக்காங்க. ஏன்னா உலகத்தில் வந்து எங்கேயுமே நடக்காத ஒரு விஷயம் வந்து அன்னதானம், அதாவது வாரவங்களுக்கு வந்து சாப்பாடு போடுறது. அது வந்து உலகத்தில் எங்கேயுமே கிடையாது, எந்த நாட்டிலையும் கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு சம்பவம் வந்து நடக்குது அப்படின்னா அது கேப்டனுடைய நினைவிடத்தில் மட்டும்தான். அதுவே வந்து அவருடைய புகழை வந்து உலகம் முழுவதும் எடுத்து செல்லும் அப்படி சொல்லலாம். இன்னைக்கு வந்து வெளிநாட்டில் இருக்கிற பல பேர் வந்து இந்தியாவுக்கு வருவாங்க, சுற்றுலாவாக வருவாங்க, பல கோயில்களுக்கு போவாங்க. அதே மாதிரி அவங்களுக்கு இனி இப்படி ஒரு மனிதர் வாழ்ந்தார், இப்படி ஒரு உன்னதமான மனிதர் வாழ்ந்தார், அவர் வந்து பசி எறிந்து வந்தவர்களுக்கு என்ன உதவினாலும் செஞ்சார், தாங்கள் இருக்கிறதெல்லாம் செஞ்சார் அப்படின்ற ஒரு புகழ் வந்து உலகம் முழுவதும் பரவும்போது வெளிநாட்டு வாழ் பயணிகள் நிறைய பேர் வராங்க பார்த்தீங்களா இந்தியாவுக்கு, அவங்களும் வந்து அவருடைய நினைவிடத்திற்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு போவாங்க அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரி அவருடைய புகழ் மேலும் மேலும் கூடிக்கொண்டு தான் இருக்கிறத தவிர அவருடைய புகழ் இம்மி அளவு குறையதுக்கான வாய்ப்பு கிடையாது. இருந்தாலும் இந்த கலிகாலத்தில் கர்ணன் வாழ்ந்த அந்த காலத்தில் வந்து யாருமே வந்து அவரை மீம்ஸ் போட்டே கலாய்ச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய அருமை வந்து அப்போ பலருக்கு தெரியல. அவருடைய அருமை தெரியலையா அப்படிங்கிறது தெரியல. இல்லை பல கட்சிகளுடைய உந்துதலின் பேரில் வந்து இவர் வளர்ந்துடக்கூடாது, இவர் நம்மளுக்கு எதிராக திரும்பிடக்கூடாது அப்படிங்கிற காரணத்தினாலேயான்னு தெரியல, பல பேர் வந்து அவரை வந்து கலாய்க்க ஆரம்பிச்சாங்கன்னு சொல்லலாம். ஏன்னா அவருடைய சேவைகள் அவர் இப்படி மக்களுக்கு பண்றாரு, இவ்வளவு விஷயங்கள் பண்றாரு அப்படிங்கிற விஷயம்லாம் அவர் வாழ்ந்த காலத்துல வந்து மறைக்கப்பட்டது. அது வந்து தெரிந்தவர்களுக்கு தெரியலாம். ஏதோ அவர் வந்து சென்னையில இருந்துக்கும்போது அவர் ஒரு இடத்துல போய் சாப்பிட்டவங்களுக்கு தெரியலாம். சாப்பிட்டவங்களாச்சும் வந்து அப்போ யாருமே சொல்லலை, சாப்பிட்டு சாப்பிட்டு வயிற்று நிரப்பிட்டு போய்கிட்டு இருந்தாங்களே தவிர அப்போ யாரும் வந்து இப்படி கேப்டன் அவர்கள் வந்து வார எல்லோருக்கும் வந்து உணவு அருந்து கொடுக்குறாருன்னு சொல்லி யாருமே சொல்லவே கிடையாது. அதனால என்ன ஆச்சுனாக்க அவருடைய சேவைகள் அப்படிங்கிற விஷயம் வந்து மக்களுக்கு, தமிழகத்தில் இருக்கிற எல்லோருக்கும் வந்து கடைகோடி வாழும் கிராமத்திலோட வாழ்றாங்க. கிராமத்தில் வாழ்றவங்களுக்கெல்லாம் எப்படி தெரியும்? சென்னையில் வாழ்றவங்களுக்கே தெரியும் இப்படி கேப்டன் வந்து அவர் மண்டபத்தில் வாரவங்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து உணவு கொடுக்குறாரு அப்படிங்கிற விஷயம் தெரியும். ஆனால் கன்னியாகுமரியிலையோ இல்லை திருப்பூர்லேயோ இல்லை ஏதோ ஒரு ஊரில் கிராமத்தில் கடைக்கோடியில் இருக்கிற ஆளுக்கு எப்படி தெரியும்? அது தெரியப்படுத்துது அப்படின்னா அந்த அனுப்பிச்சாங்க பார்த்தீங்களா, அந்த அவங்க தான் சொல்ல முடியும். இப்போ வந்து உதவி ஒருத்தருக்கு உதவி பண்ணிருக்காருன்னா அந்த உதவி பெற்றாங்க பார்த்தீங்களா, அவங்க தான் சொல்லணும். அவங்களும் அது சொல்கிற அளவு இல்லை. ஏன்னா அன்னைக்கு மீடியாவும் கம்மி, மீடியா கம்மின்றதுனால இன்றளவு வந்து அன்னைக்கு இல்லை. இருந்தாலும் வந்து அதுக்கப்புறம் ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு அப்படின்னு வரப்போது இருக்கிற கட்சிகள் அவராவது அவர் வளர்ந்துடக்கூடாது, அவர் நம்மளுக்கு எதிராக திரும்பிடக்கூடாது அப்படின்னு நினைக்கிற கட்சிகள் என்ன பண்ணாங்கன்னா அவருக்கு எதிராக திரும்ப ஆரம்பிச்சிச்சு, மீடியாவும் திருப்பிடுச்சு. அதனால என்ன பண்ணாங்கன்னா நிறைய பேர் வந்து மீம்ஸுங்களால் போட்டு அவர் வந்து கேலி சித்திரமாக ஆக்குனாங்க, அதே மாதிரி அவர் வந்து உடல்நலம் குன்றி உடல்நலம் இல்லாமல் அவரும் வந்து அரசியலுக்குள்ள மட்டும் கொஞ்சம் ஒதுங்கி இருந்தார். இப்படி ஒதுங்கி இருக்கும்போது அவர் செய்த சேவைகள் வந்து வெளியே தெரியல. அவர் நம்ம எல்லாம் விட்டுட்டு மறைந்து போகும்போது தான் எல்லோரும் வெளியே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க, இவர் இப்படி பண்ணார், இவ்வளோ சேவைகள் செஞ்சார், ஒரு இடத்துக்கு போனால் வந்து வயிறாரிய சாப்பாடு போடுவார் அப்படிங்கிற விஷயம் ஃபுல்லாக வந்து மக்கள் வெளியே சொல்ல ஆரம்பித்தாங்க. இப்படி சொல்ல ஆரம்பிக்கும்போது மீம்ஸ் அப்படி போட்டுட்டு இருந்தவங்க ஃபுல்லாக இன்னைக்கு வந்து அவருக்கான ஒரு தகுதியோடு வந்து புகழ் பாட ஆரம்பிச்சிருக்காங்கன்னு சொல்லலாம். ஒருத்தருடைய சேவைகளும் சரி, அவருடைய நல்ல எண்ணங்களும் சரி, சில கெட்ட மனிதர்களால் வந்து மறைக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அவர் வாழ்ந்த காலத்தில் மறைக்கப்பட்டிருக்கிறது. கெட்ட மனிதர்கள் அப்படின்னாலே நம்மளுக்கே தெரியும், பல அரசியல்வாதிகள் தமிழகத்தில் இருக்காங்க. எல்லா அரசியல்வாதிகளும் வந்து நல்லவங்க கிடையாது. இந்த அரசியல்வாதிகள் எல்லாம் என்ன விட்டாங்க, விஜயகாந்துடைய புகழ் வளர்ந்துடக்கூடாது அப்படிங்கிறனால மறைச்சி வச்சுருந்தாங்க. இன்னைக்கு அவர் இறந்த பின்னாடி வந்து அதை மறைக்க முடியாதனால அவருடைய புகழ், அவர் செய்த சேவைகள் எல்லாம் வந்து வெளியே தெரிய ஆரம்பிச்சிருக்கு. இப்படி தெரிய ஆரம்பிச்சது இன்னைக்கு வந்து எப்படி மறைக்கப்பட்டதோ அது வந்து இன்னைக்கு எரிமலை மாதிரி வெடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். இந்த எரிமலை வெடிச்சது என்னன்னா, தமிழகத்தில் மட்டுமில்ல, இந்தியா மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் வந்து விஜயகாந்துடைய சேவைகளும் அவர் கலிகாலத்தில் வாழ்ந்த கர்ணன் அப்படிங்கிற விஷயமும் இந்த உலகத்திற்கு ஃபுல்லாக தெரிய வரும்.